அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ். நான் உங்கள் MATHESWARAN. உலகிலேயே மிகவும் மர்மமான, ஆபத்தான மற்றும் சாகசங்கள் நிறைந்த இடங்களில் ஒன்று எது தெரியுமா? ஆம், அதுதான் ஆப்பிரிக்காவின் இதயமாக கருதப்படும் CONGO JUNGLE. பல கோடி ஆண்டுகள் பழமையான இந்த அடர்ந்த காடுகள் எண்ணற்ற ரகசியங்களையும் அறிவியல் இதுவரை விளக்க முடியாத புதிர்களையும் தன்னுள் புதைத்து வைத்துள்ளன. இன்று நாம் இந்த மர்மமான பயணத்தில் இணைந்து காங்கோவின் இருண்ட ரகசியங்களையும் அவிழ்க்கப்படாத முடிச்சுகளையும் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத தங்க நகரத்தின் கதையையும் ஆராயப் போகிறோம். இந்த பயணம் உங்கள் தூக்கத்தை கெடுக்கலாம், ஆனால் நிச்சயம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆம், இந்த வீடியோ பதிவில் நாம் முதலில் காணவிருப்பது காங்கோவின் ஆபத்தான இனங்கள், அதாவது அவற்றில் வாழும் விலங்குகள் பற்றித்தான். CONGO JUNGLE உலகின் மிகவும் கொடூரமான மற்றும் ஆபத்தான உயிரினங்களின் தாயகம். இங்கு வாழும் ஒவ்வொரு உயிரினமும் உயிர் பிழைப்பதற்காக ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்துகின்றன. அங்கு கொரில்லாக்கள் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக உள்ளது. CONGO JUNGLE உலகின் மிகப்பெரிய மனித குரங்கான கொரில்லாக்களின் தாயகம். குறிப்பாக கிழக்கு லோலேண்ட் கொரில்லாக்கள் இங்கு அதிகம் காணப்படுகின்றன. பொதுவாக சாதுவான விலங்குகளாக கருதப்பட்டாலும் அவை தங்கள் பிரதேசத்தையும் குடும்பத்தையும் பாதுகாக்க தீவிரமாக சண்டையிடும். வளர்ந்த ஆண் கொரில்லாக்கள் நம்ப முடியாத பலம் கொண்டவை. அவற்றின் கோபம் மிகவும் ஆபத்தானது. வேட்டைக்காரர்கள் மற்றும் சட்டவிரோத சுரங்கங்களால் இவை அழிவின் விளிம்பில் உள்ளன. அடுத்ததாக ஆபத்தான முதலைகள், அதாவது காங்கோ நதி மற்றும் அதன் கிளை நதிகளின் ஆழமான நீரில் ஆப்பிரிக்காவின் மிகவும் பயங்கரமான வேட்டை விலங்குகளில் ஒன்றான நைல் முதலைகள் இங்கு வாழ்கின்றன. சுமார் இருபது அடி நீளம் வரை வளரக்கூடியவை. தண்ணீருக்கு அருகில் வரும் எதையும், அது மனிதனாக இருந்தாலும் சரி, பெரிய விலங்குகளாக இருந்தாலும் சரி, பாய்ந்து பிடித்து தண்ணீருக்குள் இழுத்துச் சென்றுவிடும். அவற்றின் சக்தி வாய்ந்த கடி மற்றும் தண்ணீருக்கு அடியில் மூழ்கடிக்கும் திறன் அவற்றை ஜங்கிளின் கொடூரமான வேட்டைக்காரர்களில் ஒன்றாக ஆக்குகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய உருவமாக கொண்டாடக்கூடிய காண்டாமிருகமும் இங்குதான் உயிர் அதிகமாக வாழ்கின்றன.
உலகின் மிக நீண்ட விஷ பாம்பான கருப்பு மாம்பா, மனிதர்களை கொல்லும் திறன் கொண்ட மரணகரமான பச்சை மாம்பா போன்ற பல விஷப்பாம்புகளின் தாயகம் இதுதான். அவற்றின் ஒரு கடி போதும் ஒருவரின் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு. காட்டு பூனைகள் மற்றும் ஆப்பிரிக்காவின் கொடூரமான வேட்டை விலங்குகளில் ஒன்றான சிறுத்தைகள் ஆகியவை இங்கு அதிகம் வாழ்கின்றன. இவை இரவு நேரங்களில் வேட்டையாட வெளிவந்து தங்கள் இரையை தேடுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் கொடூரமான பெரிய பெரிய மலைப்பாம்புகளும் இந்த காட்டில் விளங்குகின்றன. இங்கு வாழும் ஓகாப்பி போன்ற சில விலங்குகள் ஆரம்பத்தில் கட்டுக்கதைகளாக கருதப்பட்டு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டவை. இவை இன்னும் காங்கோவின் மறைந்திருக்கும் பல விலங்குகள் பற்றிய கேள்விகளை நமக்குள் எழுப்புகின்றன. ஈக்களில் சில வகைகள் மனிதனின் உடலில் முட்டையிட்டு அதன் லார்வாக்கள் தோலுக்கு அடியில் வளர்ந்து உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கின்றன. அதேபோல டெட்சே ஈக்கள் தூக்க நோயை பரப்பி பல உயிர்களை பலி வாங்கியுள்ளன. அதோடு மட்டுமல்லாமல் இந்த காட்டில் டைனோசர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். CONGO JUNGLE என்பது வெறும் காடுகள் மட்டுமல்ல, அது ஒரு மர்மங்களின் பெட்டகம். பல புதிர்கள் இன்று வரை அறிவியலால் விளக்கப்படாமல் உள்ளன. காங்கோ ஜங்கிளின் ஆழமான சதுப்பு நிலங்களில் வாழும் ஒரு பெரிய டைனோசர் போன்ற உயிரினம் பற்றிய கதைகள் தலைமுறைகளாக கூறப்பட்டு வருகின்றன. இது ஒரு பெரிய யானை போன்ற உடல், நீண்ட கழுத்து மற்றும் சிறிய தலை கொண்டதாக விவரிக்கப்படுகிறது. உள்ளூர் பழங்குடியினர் இதை மொகலே பம்பே என்று அழைக்கின்றனர். பல மேற்குலக ஆய்வாளர்கள் மற்றும் சாகச பயணிகள் இதை தேடிச் சென்றுள்ளனர். சில புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவை தெளிவற்றவையாக உள்ளன. இது ஒரு நீண்ட கழுத்து கொண்ட தாவர உண்ணி டைனோசரான சௌரோபாட் வகையைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். அறிவியல் சமூகம் மொகலே பம்பாவின் இருப்பை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் காங்கோவின் அடர்ந்த காடுகள் மற்றும் அணுக முடியாத சதுப்பு நிலங்கள் இதுபோன்ற பெரிய மற்றும் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத உயிரினங்களுக்கு புகலிடம் அளித்திருக்கலாம் என்ற சாத்தியக்கூறுகள் உள்ளன. பூமியின் மிகப்பெரிய உயிர் பன்முகத்தன்மை கொண்ட இடங்களில் இதுவும் ஒன்று என்பதால் இன்னும் பல உயிரினங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம் என்பதே ஆய்வாளர்களின் வாதம். இது டைனோசர்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன என்ற கருதுகோளை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு மர்மமாகவே உள்ளது என்று சொல்லலாம்.
சில கிராமவாசிகள் இரவில் காங்கோ நதியின் ஒளிரும் ஒரு பேய்க்கப்பல் மிதப்பதாக கூறுகின்றனர். இது எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது என்பது பெரும் மர்மமாகவே இன்று வரை உள்ளது. காங்கோ ஜங்கிளின் சில பகுதிகளில் மக்கள் விசித்திரமான மற்றும் விளக்க முடியாத முறையில் இறந்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மரணங்களுக்கு பின்னால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் உள்ளதாக உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். உலகம் முழுவதும் தங்க நகரம் பற்றிய பல கட்டுக்கதைகள் உள்ளன. ஆனால் காங்கோ ஜங்கிளுக்குள் ஒரு தொலைந்த தங்க நகரம் பற்றிய கதைகள் நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்றன. காங்கோவின் பழங்குடியினரிடையே மட்டுபா என்று அழைக்கப்படும் ஒரு பழமையான நகரம் பற்றிய கதைகள் உலா வருகின்றன. இந்த நகரம் முழுவதுமே தங்கத்தால் கட்டப்பட்டதாகவும் அது காட்டின் ஆழமான பகுதியில் மறைந்திருப்பதாகவும் இன்றளவும் நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் இந்த காட்டுக்குள் சென்றதாகவும், ஆனால் அந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் காணாமல் போய்விட்டதாகவும் இன்று வரை செய்திகள் நிலவி வருகிறது. அதேபோல் டைனோசர்கள் போன்ற உயிரினங்கள் இங்கு வாழ்ந்திருக்கலாம் என்பதன் அடிப்படையில் அங்கு ஒரு சில எலும்பு கூடுகளையும் அவர்கள் லாரியில் ஏற்றும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் சொல்கிறார்கள். இப்படி ஒரு விலங்கு வாழ்ந்ததா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் பெரிய பெரிய எலும்பு கூடுகளை அவர்கள் ஏற்றிச் சென்றதாக இன்றளவும் கருதுகின்றனர். அந்த முன்னூறு இராணுவ வீரர்களை தேடி ஹெலிகாப்டர் மற்றும் விமானங்களின் மூலமாக அவர்களை தேடிச் சென்றதாகவும், ஆனால் அந்த முன்னூறு பேரும் எங்கே போனார்கள் என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பல சாகச விரும்பிகளும் ஆய்வாளர்களும் இந்த தங்க நகரத்தை தேடிச் சென்றுள்ளனர். சிலர் தங்க நகைகளை கண்டுபிடித்ததாகவும் ஆனால் நகரத்தை அடைய முடியவில்லை என்றும் கூறுகின்றனர். ஒருவேளை பழங்கால பேரரசுகள் தங்கள் செல்வத்தை இந்த அடர்ந்த காடுகளுக்குள் மறைத்து வைத்திருக்கலாம். இந்த தங்க நகரம் பழங்கால நாகரிகங்களின் ரகசியங்களையும் இதுவரை அறிந்திராத வரலாற்றையும் தன்னுள் ஒளித்து வைத்திருக்கலாம் என்று நம்புகிறார்கள். இந்த தங்க நகரத்தோடு தேடும் பயணம் மிகவும் ஆபத்தானது. அடர்ந்த காடுகள், விஷப்பிராணிகள், கொடூரமான நோய்கள் மற்றும் உள்ளூர் பழங்குடியினரின் எதிர்ப்புகள் ஆகியவை இந்த தேடலை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக்குகின்றன என்று சொல்லலாம். இந்த தங்க நகரமானது பதினாறாம் பதினாறாம் நூற்றாண்டு காலத்தில் இருந்திருக்கலாம் என்று ஒரு சிலர் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அங்கு வாழும் பழங்குடியின மக்களும் அதே கருத்தை தான் சொல்கிறார்கள். இந்த தங்க நகரத்திற்குள் சென்று பல பேர் தங்கங்களை தேடும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும், ஆனால் அவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலும் இதுவரை இல்லை என்றும் கூறப்படுகிறது.
உலகின் மிகப்பெரிய காடான இந்த CONGO JUNGLE ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே இன்றளவும் விளங்குகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உலகத்தின் மிகப்பெரிய காடான இந்த காட்டில் பல்வேறு வகையான விசித்திரமான விலங்குகளும் பல்வேறு வகையான சப்தங்களும் வருவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த காட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தங்க நகரம் பற்றிய பல கட்டுக்கதைகள் உள்ளன. ஆனால் காங்கோ ஜங்கிளுக்குள் ஒரு தொலைந்த தங்க நகரம் பற்றிய கதைகள் நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்றன. இது வெறும் கட்டுக்கதையா அல்லது நிஜமா என்ற கேள்வி இன்னும் தொடர்கிறது. காங்கோவின் ஆழமான காடுகளில் வாழும் சில பழங்குடி சமூகத்தினர் பல நூற்றாண்டுகளாக வாய்மொழி கதைகள் வழியாக ஒரு மறைந்த நகரத்தை பற்றி இன்றளவும் பேசி வருகின்றனர். அவர்கள் இந்த நகரத்தை மட்டுபா அல்லது ஷிபா என்றும் அழைக்கின்றனர். இந்த நகரம் முழுவதும் தங்கத்தால் கட்டப்பட்டதாகவும் அதன் கட்டிடங்கள் மற்றும் தெருக்கள் தங்கம் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் ஜொலிப்பதாகவும் விவரிக்கப்படுகிறது. இந்த நகரத்தை அணுகுவது கடினம் என்றும் அது காட்டின் ஆழமான பகுதியில் ஒரு மாயாஜால அல்லது பாதுகாக்கப்பட்ட இடத்தில் மறைந்திருப்பதாகவும் அவர்கள் நம்புகின்றனர். வரலாற்று ஆசிரியர்கள் இந்த தங்க நகரம் பழங்கால ஆப்பிரிக்க பேரரசுகளான மாலி அல்லது கானாவின் செல்வம் மறைக்கப்பட்ட இடமாக இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இந்த பேரரசுகள் தங்க வர்த்தகத்தில் மிகவும் புகழ் பெற்றவை. தங்கள் செல்வத்தை அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க அதை காங்கோ போன்ற அடர்ந்த காடுகளில் மறைத்து வைத்திருக்கலாம் என்று ஒரு கோட்பாடும் உள்ளது. எல் டொரோடோ அமெரிக்க தங்க நகரம் போன்றே இதுவும் ஒரு வரலாற்று உண்மைக்கான தற்கால கற்பனை கதையாக இருக்கலாம் என்ற ஒரு ஊகமும் நிலவுகிறது. பல ஐரோப்பிய ஆய்வாளர்களும் சாகச விரும்பிகளும் தங்க வேட்டையாட தங்க வேட்டைக்காரர்களும் கடந்த நூற்றாண்டுகளில் இந்த நகரத்தை தேடி காங்கோ ஜங்கிளுக்குள் சென்றுள்ளனர். சிலர் தொலைதூரத்தில் தங்கத்தின் பளபளப்பை கண்டதாகவும் பழங்கால இடிபாடுகளின் தடயங்களை கண்டறிந்ததாகவும் கூறியுள்ளனர். ஒரு புகழ்பெற்ற ஐரோப்பிய ஆய்வாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஒரு பழங்குடியினர் குழுவால் வழிநடத்தப்பட்டு ஒரு தங்கச் சுரங்கத்தையும் தங்க ஆபரணங்கள் நிறைந்த ஒரு குகையையும் கண்டதாக பதிவு செய்துள்ளார். ஆனால் அந்த இடத்தின் சரியான இருப்பிடத்தை அவரால் மீண்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த தேடல்கள் அனைத்தும் பெரும்பாலும் ஆபத்தானதாகவே முடிந்துள்ளன. அடர்ந்த விஷப்பிராணிகள், கொடூரமான நோய்கள், உள்ளூர் பழங்குடியினரின் பாதுகாப்பு உணர்வு மற்றும் ஜங்கிளின் கடினமான நிலப்பரப்பு ஆகியவை இந்த தேடல்களை சாத்தியமற்றதாக்குகின்றன.
பெரும்பாலான ஆய்வாளர்கள் உயிரிழந்தனர் அல்லது வெறும் கையுடன் திரும்பினார்கள். இந்த நகரம் வெளி உலகிற்கு தெரியாத ஒரு பழங்கால நாகரீகத்தின் ஆதாரமாக இருக்கலாம். அந்த நாகரீகம் தங்கத்தை கொண்டு பெரிய அளவிலான கட்டுமானங்களை செய்து பின்னர் ஏதோ ஒரு காரணத்தால் மறைந்து போயிருக்கலாம் என்று கருதுகிறார்கள். காங்கோ செப்பு, கோபால்ட், வைரம், தங்கம் போன்ற கனிம வளங்களுக்கு புகழ் பெற்றது. எனவே ஜங்கிளின் ஆழத்தில் பெரிய அளவிலான தங்க படிவங்கள் அல்லது சுரங்கங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகம் என்கிறார்கள். இந்த நகரத்தின் இருப்பு நிரூபிக்கப்படாவிட்டாலும் இதன் மீதான ஆர்வம் இன்றளவும் குறையவில்லை. CONGO JUNGLE இன்னும் மனிதனால் முழுமையாக ஆராயப்படாத ஒரு பகுதி என்பதால் இதுபோன்ற மர்மங்கள் தொடர்ந்து நிலவுகின்றன. நவீன தொழில்நுட்பங்கள் இந்த நகரம் கண்டுபிடிக்கப்படலாம் என்ற நம்பிக்கையும் சில ஆய்வாளர்களிடம் உள்ளது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தயவு செய்து புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு என்னுடைய சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். டைனோசர் போன்ற விலங்குகள் இந்த காட்டில் வாழ்ந்திருக்கலாம் என்ற சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலுடன். நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.